முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி ஏழு முதல் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் மூன்று ராசிக்காரங்களுக்கு பொற்காலமாக அமைய இருக்கிறது. குரு பகவான் நம்மளுடைய ராசியை பார்த்து விட்டாலே போதும், நமக்கு எந்த அளவுக்கு நன்மை நடைபெறும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது இந்த குருவானது தனுசு மற்றும் மீன ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் ஒரு ஆண்டு காலம் இருப்பார். இந்த குரு பகவான் தற்பொழுது ரிஷப ராசியில் பயணித்து வருகிறார். அதுவும் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் குரு பகவான் பிப்ரவரி மாதம் தற்பொழுது ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்க இருக்கிறார். குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் பலவிதமான நன்மைகள் அதாவது பலவிதமான ராஜ யோகங்களை பெற இருக்கின்றனர். இப்பொழுது குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் உண்டாக போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் ரிஷபராசிக்காரர்கள் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான செயல்திறன் காரணமாக மிகப்பெரிய அளவில் வெற்றியை நீங்கள் காண இருக்கிறீர்கள். நீங்கள் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாத வைத்திருந்த நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு, நீண்ட நாட்களாக திருமண வரன் தேடி கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல வரன் இப்பொழுது அமைய இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கும் நல்ல ஒரு வேலை நடக்கப் போகிறது. நீதிமன்ற வழக்குகளால் அவதிப்பட்டு வந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. குரு பகவானின் ஆசியால் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. இது மட்டுமல்ல ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடன் வாழ்க்கை துணையுடன் நீண்ட நாட்களாக தேவையில்லாத பல பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது அனைத்தும் நீங்கி கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக குரு பகவான் என்றாலே நமக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி ஏழுக்கு பிறகு பண பற்றாக்குறை என்பது இருக்கவே இருக்காது. பணம் எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது என்று தெரியாமல் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களது தேவைக்கு கூட பணம் இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களை ரிஷபராசி அன்பர்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் உங்களுக்கு தொடங்கும் காலம், நடக்கப் போகும் காலம் அனைத்துமே பொற்காலமாக அமைய இருக்கிறது.
இதற்கெல்லாம் காரணம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் இவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக காண இருக்கிறீர்கள். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல நிதி ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வியாபாரம் இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். புதிய வாகனம் வாங்கும் ஆசை இருந்தால் அது தற்பொழுது நிறைவேறும். அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பணிபுரிந்து வந்தால் அலுவலகத்தில் வேலை பார்த்தால் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு, அதாவது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாக ஒரே சம்பளம் வாங்கி கொண்டு இருந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கும் நபர்களுக்கு இப்பொழுது சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் வேலையே இல்லாமல் வேலைக்காக பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வருவீர்கள். தற்பொழுது நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது விரும்பிய வேலை, நீங்கள் வேண்டிக் கொண்டு இருந்த வேலை உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் புதிய நபர் வந்து நுழையலாம், நண்பராக நுழையலாம், இல்லை என்றால் காதலியாக காதலனாக கூட நுழையலாம். அந்த நபரால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அது எப்படின்னே உங்களுக்கு தெரியாது. ஒரு நபர், புதிய நபர் சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில் பிப்ரவரி ஏழுக்கு பிறகு வர இருக்கின்றனர். அந்த நபரால் சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாற இருக்கிறது. நீங்களே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறிவிடும். எப்படி என்கிறதே நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு மாற்றமும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த வர இருக்கின்ற நபரால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்வீர்கள். அது யாராக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு நபர் மூலமாக நீங்க இப்படி ஒரு நன்மையை அடைய இருக்கிறீங்க. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் கன்னி ராசிக்காரர்கள் குரு பகவானின் பரிபூர்ண ஆசியை பெறுவார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இதன் விளைவாக பல நல்ல செய்திகள் அனைத்தும் காதில் வந்து விழ இருக்கிறது. நீண்ட நாட்களாக தேவையில்லாமல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த வழக்குகள் அனைத்தும் தற்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு சாதகமாக தீர்ப்பாக வர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணை உடனான தேவையில்லாத சண்டை சச்சரவு இத்தனை நாட்களாக எப்படி வருது, எதுக்கு வருதுன்னே தெரியாம நீங்களே இருந்திருப்பீங்க.
தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிடும். புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் ஒன்றும் கிடைக்கப் போகிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இரட்டிப்பு லாபம் உங்கள் தொழிலில் வர இருக்கிறது. நிதி நிலையானது வழக்கத்தை விட சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. நிதி பற்றாக்குறை என்பது கன்னிராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி ஏழுக்கு பிறகு இல்லவே இல்லை. நிதி ரீதியாக உங்கள் குடும்பத்தில் இனிமேல் கஷ்டம் என்பது ஒரு மாத காலத்திற்கு இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு நன்மை. இதுக்கெல்லாம் காரணம் குரு பகவான். குரு பகவானின் வக்ர நிவர்த்தி மட்டுமே உங்களுடைய நாட்கள் அனைத்தையும் இனிமேல் பொற்காலமாக மாற்றப் போகிறது. எந்த அளவுக்கு நீங்கள் இத்தனை நிகழ்காலத்தில் நிகழ்காலம் முந்தைய காலத்தில் எத்தனை கஷ்டங்களை எவ்வளவு விதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் எதிர்மறையாக உங்கள் வாழ்க்கை இனிமேல் மாற இருக்கிறது. நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக வரிசையாக நடக்க இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். இதற்கெல்லாம் காரணம் குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி காரணமாக அவ்வளவு நன்மை. குரு பகவான் உங்களுக்கு பணத்தை அள்ளி வீச இருக்கிறார். பணப்பற்றாக்குறை என்பது கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் போது அங்கு தேவையில்லாத ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகக்கூடும். அதை மட்டும் நீங்கள் சமாளித்து விட்டு வெளியே வந்துவிட்டால் போதும். எந்த ஒரு பிரச்சனையும் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு கன்னிராசி அன்பர்களுக்கு இல்லவே இல்லை. குருவானது வக்ர நிவர்த்தி அடைவதால் பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து மூன்று ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையே பொற்காலமாக மாற இருக்கிறது. அதில் முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. குரு பகவான் குரு அப்படின்னாலே நமக்கு எந்த அளவுக்கு நன்மையை ஏற்படுத்தும்னு அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அப்படி இருக்கும் பொழுது இத்தனை நாட்களாக எவ்வித கஷ்டங்களை நீங்கள் மூன்று ராசிக்காரங்களும் அனுபவித்து வந்தீர்களோ, இனிமேல் அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பது நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதான் அந்த நாட்கள் இந்த ஒரு மாத காலத்துல அந்த நடக்க போற விஷயத்த நீங்க அதுக்கப்புறம் மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு குரு பகவான் உங்களுக்கு அப்படி ஒரு நன்மைகளையும் பண ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு ஒவ்வொரு நன்மையாக வரிசையாக நடைபெற போகிறது. அப்படி ஒரு நன்மையும் காத்துக்கொண்டே இருக்கிறது மூன்று ராசிக்காரர்களுக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.